அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி பனிரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்று தமிழ் அதாவது நேற்று தமிழகத்தில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் நாற்பத்தி ஒன்று புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ், அதாவது அதிகபட்ச வெப்பநிலையாக பதிவாகியுள்ளது. அடுத்த அடுத்தபடியாக ஈரோட்டில் நாற்பது டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது. இலங்கைக்கு தெற்கு பகுதியில், அதாவது தற்சமயம் மாலத்தீவு முதல் இலங்கை இடையே காற்று சுழற்சி நீடிக்கிறது. அதாவது மாலத்தீவு முதல் இலங்கை இடையே காற்று சுழற்சி நீடிக்கிறது. இது தொடர்ந்து மேற்கு நோக்கி நகரக்கூடும். வரும் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி புதிய சுழற்சி உருவாக சாதக சூழல் தென்படுகிறது. இருவேறு கடலிலும், அதாவது வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் உயர் அழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கும் நிலையில் மேற்கத்திய இடையூறு பொறுத்தமட்டில் வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை நீடிக்கிறது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் நேற்று தமிழகத்தில் கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இரவு, நள்ளிரவு, அதிகாலை, காலை வரை ஆங்காங்கே விட்டு விட்டு மழை பதிவாகி இருக்கக்கூடும். இலங்கையிலும் பல்வேறு இடங்களில் கனமழை பதிவானது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்தமட்டில் வட மாவட்டம், வட உள் மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள் மட்டும் இடிமழை கொடுக்கும். பெரும்பாலும் வறண்ட வானிலையே தொடரும். டெல்டா பொறுத்தமட்டில், அதாவது கடலூர் மாவட்டத்தின் திட்டக்குடி, விருதாச்சலம், நெய்வேலி, காட்டு மன்னார்கோவில், மன்னார்குடி, அது காட்டு மன்னார்கோவில் மன்னிக்கவும், பண்ருட்டி, நெல்லிக்குப்பம், கடலூர், புவனகிரி, சிதம்பரம், வடலூர், மயிலாடுதுறை மாவட்டத்தின் கொள்ளிடம், சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோவில், மயிலாடுதுறை உள்ளிட்ட பல்வேறு இடங்கள் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டம் பொறுத்தமட்டில் கீழ்வேளூர், நாகப்பட்டினம், நாகூர், எட்டுக்குடி, வேளாங்கண்ணி, வேதாரண்யம், கோடியக்கரை, திருவாரூர் பொறுத்தமட்டில் முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி, நீடாமங்கலம், வலங்கைமான், குடவாசல், நன்னிலம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டத்தின் ஆடுதுறை, திருவிடைமருதூர், கும்பகோணம், பாபநாசம், திருவையாறு, பூதலூர், வல்லம், தஞ்சாவூர், நெய்வாசல், ஒரத்தநாடு, மதுக்கூர், பட்டுக்கோட்டை, பேராவூரணி, திருச்சியின் அதாவது திருச்சி மாவட்டத்தின் துறையூர், தொட்டியம், முசிறி, மணச்சநல்லூர், லால்குடி, ஸ்ரீரங்கம், திருச்சி, மணப்பாறை மற்றும் பெரம்பலூர், அதாவது பெரம்பலூர் மற்றும் அரியலூர் மாவட்டங்கள். தென் மாவட்டங்களான தேனியின் அது தேனி மாவட்டம் பொறுத்த மட்டில் பெரியகுளம், போடிநாயக்கனூர், தேனி, கம்பம், மேகமலை, மயிலாடும்பாறை, மதுரை பொறுத்தமட்டில் பழமுதிர்சோலை, அழகர் கோவில், வாடிப்பட்டி, மதுரை, திருப்பரங்குன்றம், மதுரை அதாவது மதுரை விமான நிலையம், சிவகங்கையில் நெய்க்குப்பி, காரைக்குடி, திருப்பத்தூர், மதகுப்பட்டி, சிவகங்கை, மானாமதுரை, அன்னவாசல் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தின் அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆலங்குடி, அரிமளம், திருமயம், அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில், மணல் மணமேல்குடி, ராமநாதபுரம் மாவட்டத்தின் தொண்டி, தேவிப்பட்டினம், ராமநாதபுரம், மண்டபம், ராமேஸ்வரம், கீழக்கரை, கடலாடி, கமுதி, பரமக்குடி, தூத்துக்குடியில் கோவில்பட்டி, கழுகுமலை, கடம்பூர், விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம், ஸ்ரீவைகுண்டம், காயல்பட்டினம், திருச்செந்தூர், சாத்தான்குளம், விருதுநகர் மாவட்டம் பொறுத்தமட்டில் புதுப்பட்டி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சிவகாசி, விருதுநகர், சாத்தூர், அருப்புக்கோட்டை, தென்காசி மாவட்டத்தில் பல்வேறு இடங்கள் மற்றும் திருநெல்வேலியின் பாபநாசம், திருநெல்வேலி, நாங்குநேரி, ராதாபுரம், கன்னியாகுமரியில் பேச்சிப்பாறை, குலசேகரம், இரணியல், நாகர்கோவில், கன்னியாகுமரி மற்றும் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் லேசான முதல் மிதமான மழை பதிவாகும். ஒரு சில இடங்களில் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் பதிவாக வாய்ப்பு தென்படுகிறது. மழை பதிவாகும் போது இடியுடன் கூடிய மழையும், அதாவது இடியுடன் கூடிய மழையாகவும், சில இடங் சில இடங்கள் பொறுத்த மட்டில் காற்றுடன் கூடிய மழையாக பதிவாகும். அதாவது காற்று சுழற்சி காரணமாக தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மாவட்டமான நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை வாய்ப்பு தென்படுகிறது. வெப்பநிலை பொறுத்தமட்டில் தென் மாவட்டம் டெல்டாவில் குறைவான வெப்பநிலையும், வட மாவட்டம் வட உள் மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்களில் வெப்பநிலை அதிகரித்து பதிவாகும். புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் முப்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகும். சூரியன் குத்துக்கதிர் எங்கே பதிவாகும் என பொறுத்தமட்டில் சூரியன் குத்துக்கதிர் தமிழகத்தில் தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடியில் பதிவாகும். அதாவது தென் அதாவது தென்காசி அது தென்காசி மாவட்டத்தில் அதாவது தென்காசியில் மதியம் பனிரெண்டு மணி இருபத்தி ரெண்டு மணி அளவிலும், திருநெல்வேலியில் பன்னெண்டு புள்ளி இருபது மணி அளவிலும், தூத்துக்குடியில் பன்னெண்டு புள்ளி பதினெட்டு மணி அளவிலும் சூரியன் குத்துக்கதிர் பதிவாகும். கேரளா பொறுத்தமட்டில் கேரளாவிலும் காசர்கோடு அதாவது காசர்கோடு, கண்ணூர், வயநாடு, கோழிக்கோடு, மலப்புரம், பாலக்காடு, திருச்சூர், எர்ணாகுளம், இடுக்கி, கோட்டயம், ஆலப்புழா, பத்தனம்திட்டா, கொல்லம், திருவனந்தபுரம் உள்ளிட்ட பதினான்கு மாவட்டங்களிலும் பரவலாக இடிமழை பதிவாகும். மத்திய மாநிலங்களில் இடிமழை ஆங்காங்கே பதிவாகும். இலங்கை பொறுத்தமட்டில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, அமரிவயல், மாங்குளம், புளியங்குளம், மன்னார், திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, நுவரெலியா, ரத்னபுரி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் லேசான முதல் மிதமான மழையும், சில இடங்களில் கனமழை, மிக கனமழை பதிவாகும். விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி வழங்கும் அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.